இஸ்லாமிய மனிதநேயம், அல்லாஹு அக்பர், உலக வரலாற்றில் இப்படி ஒரு மனிதநேயம் பார்க்க முடியாதுங்க. இன்றைக்கு ஒரு கைதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்படுகிறார். சந்தேகத்தின் பேரில், குற்றவாளி அல்ல, சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார். இன்றைக்கு உலகம் எங்கெங்க இருக்குது? ஐநாவுடைய கண்காணிப்புல உலகம் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஐநாவுடைய கண்காணிப்புன்னு சொன்னா என்ன? மனிதநேயத்தை வலுவூட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு ஐநா சபை என்பது. அதுக்கு கீழே ஒவ்வொரு நாட்டிலும் அவங்க கண்காணிக்கிறாங்களா, எங்க அநியாயம் நடக்குது, எங்க துரோகம் நடக்குது, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா? இந்த உலகத்துல தான் சிறைச்சாலைகளை நீங்கள் கொஞ்சம் போய் பாருங்களேன், என்ன அநியாயமெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ்ட காலத்தில் ஒரு சிறைச்சாலை இருந்தது. அதை நீங்க படிச்சீங்கண்டாட இந்த அளவுக்கு மனிதநேயமாண்டு பார்க்கலாம். பாருங்கள் சகோதரர்களே, யமாமா வாசிகளுடைய தலைவர், யமாமா வாசிகளை வழிநடாத்தியவர், அவருடைய முழு குறிக்கோளும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும் என்பதுதான். யார் அவர்? சுமாமா என்று சொல்லப்படுகிற நபித்தோழர். புகாரியை பெரட்டுங்க, முஸ்லிமை பெரட்டுங்க, பல கிதாபுகளை இதை பார்க்கலாம். யாரு? சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு பிறகு இஸ்லாத்துக்கு வந்தாரு. அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படுகிறார். ஒரு யுத்த களத்தில் முஸ்லீம்களை கொல்ல வந்த நேரம்தான் கைது செய்யப்படுகிறார். அவரை கைது செஞ்சுக்கிட்டு ரசூல்லா கிட்ட வாராங்க. கொண்டு வந்து அவரோட சிறைச்சாலை எங்க தெரியுமா? பள்ளி, மஸ்ஜித். மஸ்ஜிதுல தான் ரசூலுல்லாஹ் மூணு நாள் கட்டி போட்டாங்க. முதலாவது நாள் போய் முடிஞ்ச உடனே போய் கேட்குறாங்க, சுமாமாவே உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க, உங்களோட மனநிலை எப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. சுமாமா இஸ்லாத்தின் எவ்வளவு பெரிய விரோதி என்று பாருங்கள், முஹம்மது நபி அவர்களுடைய எவ்வளவு பெரிய விரோதி என்று பாருங்கள். சொல்லுகிறார், இந்தியா முஹம்மத், முஹம்மதை எனக்கிட்ட என்ன இருக்கான்னு கேட்கிறீங்க. ஹைர் இன் தக்குத்துல் தக்குத்துல் ஜாதமின், நீங்க என்னைய கொலை செய்ய விரும்புறீங்களா? கொலை செய்யப்படுறதுக்கு தகுதியான ஒரு ஆள்னு சொன்னாரு. யாரு சொல்றா இது? கைதி சொல்றாரு. நீங்க என்னைய கொலை செஞ்சா கொலை செய்வதற்கு தகுதியான ஒரு ஆள் நான் தான், கொலை செய்யுங்க. வஇன் துன்இம், கொலை செய்யாம விட்டுட்டீங்கன்னு சொன்னா துன்இம் அலா ஷாக்கிரின், நன்றியுள்ள ஒரு மனிதனை தான் விடுறீங்க அப்படின்டாங்க. ரெண்டாவது நாள் கட்டி போட்டாங்க. ரெண்டாவது நாள் முடிஞ்சு போய் கேட்டாங்க, சுமாமாவே எப்படி இருக்கு மனநிலை? அதே பதில சொன்னார், நீங்க என்னைய கொல்றீங்களா? நான் கொலை செய்யப்பட வேண்டியவன் தான் அப்படிதான் சொன்னாங்க. நீங்க என்னைய விடுறீங்களா? நன்றி உள்ள மனிதனாக இருப்பேன். மூணாவது நாள் முடியுது, போய் கேட்டாங்க, சுமாமாவை எப்படி இருக்குது?
கொலை செய்றீங்களா? நான் கொலை செய்யப்பட தகுதியானால் தான். விட்டீங்கன்னா நான் நன்றி உள்ள மனிதனாக இருப்பேன். ஏன்? இஸ்லாத்துக்கு அவ்வளவு பெரிய ஒரு விரோதியத்தான் ரசூலா பிடிச்சிருக்கிறாங்க. அதனால அவர வாயால சொல்றாரு, நீங்க என்னைய கொலை செஞ்சா நான் கொலை செய்யப்பட தகுதியான ஆள் தாண்டு. ரசூல்லா மூணு நாளும் பார்த்தாங்க, இவர் இஸ்லாத்தை பத்தி பேசுற மாதிரி இல்ல, விடுங்க இவரை, விடுங்கண்டாங்க ரசூலுல்லாஹ். அன்பார்ந்தவர்கள், இன்றைக்கு என்ன சொல்றாங்க? இஸ்லாம் என்பது வாள் நுனியினால் பரவிய மார்க்கம் என்று சொல்கிறார்கள். நஊது பில்லா. இப்படி ஒரு வார்த்தையை மொழிவதிலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் வாளை காட்டி பயமுறுத்தி இஸ்லாத்துக்கு எடுப்பதாக இருந்தால் அந்த சுமாமாவை கட்டி போட தேவையில்ல. மூணு நாள் கட்டி போட்டு மனசுல மாற்றம் வரலன்றதுக்காக அவுத்துடுங்கப்பா சுமாமாவாண்டாங்க. அவர் என்ன பண்றாரு? அவுத்துட்ட பிறகு போய் ஒரு பள்ளத்தாக்குக்கு போய் குளிக்கிறாரு. குளிச்சு போட்டு நேரா ரசூலா கிட்ட வாராரு. வந்து சொல்றாரு, அல்லாஹுவின் தூதரே, நான் இஸ்லாத்துக்கு வர விரும்புகிறேன், இஸ்லாத்துக்கு வர விரும்புகிறேன். ரசூலுல்லாஹ் உடனே இஸ்லாத்துக்கு வர முறையை சொல்லி கொடுத்தாங்க. இஸ்லாத்துக்கு வந்தாரு. வந்து போட்டு அவர் சொன்ன வார்த்தை வரலாறு, வரலாறு பாருங்கள். சொன்னார், யா முஹம்மத், முஹம்மதே, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா கான அலல் அர்தி வஜ்ஹுன் அப்கத இலைய மின் வஜ்ஹிக். இந்த உலகத்துல, இந்த பூமியில எனக்கு வெறுப்பான ஒரு முகம் என்றால் உங்களுடைய முகத்தை தவிர வேறு ஒரு முகம் இருந்ததில்லை. ஃபகத் அஸ்பஹ வஜ்ஹுக அஹப்புல் வுஜூஹி குல்லிஹா இலைய. இன்றைக்கு உங்களோட முகம் எப்படி மாறிட்டது தெரியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா முகத்தையும் விட எனக்கு விருப்பத்துக்குரிய முகமா மாறிட்டதுண்டாங்க. வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா கான மின் தீனின் ஃபில் அலல் அர்தி, இந்த பூமியில எந்த ஒரு மார்க்கமும் இருந்ததில்லை. அப்கத இலைய மின் தீனிக், உங்களோட மார்க்கத்தை விட வெறுப்பான ஒரு மார்க்கம் எனக்கு இருக்கல்ல. ஆனா இன்றைக்கு எனக்கு விருப்பமான மார்க்கமாக இஸ்லாம் மாறிட்டது. இந்த பூமியில எனக்கு வெறுப்பான ஒரு ஊருன்னு சொன்னா அது மதீனா தான். ஆனா இன்றைக்கு எனக்கு விருப்பத்துக்குரிய ஒரு ஊரா மாறிட்டதுண்டாங்க. இந்த வரலாறு அழிக்கலாமா சகோதரர்களே? இந்த வரலாறை மறைக்கலாமா சகோதரர்களே? முடியாது. மனிதநேயத்தை விரோதிகளுக்குள் இருந்து காட்டி தந்த மார்க்கம் இஸ்லாம் என்றால் அப்பாவி மக்களை கொல்லலாமா? அப்பாவி மனிதர்களை எதிர்க்கலாமா? அப்பாவி மதத்தவர்களுக்கு அநியாயம் செய்யலாமா? முடியாது சகோதரர்களே. தன்னை கொல்ல வந்தவனையே மன்னித்த மார்க்கம் இஸ்லாம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. இப்படி நிறைய உதாரணம் சொல்லிக் கொண்டு போகலாம் சகோதரர்களே. ஏன் நான் இந்த செய்திகளை சொல்கிறேன் தெரியுமா? எங்களில் பலதரப்பட்டவர்கள் நாங்கள் இருப்போம். சில பேருக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? மாற்று மதத்தவர்களோட பழகுறோம், எப்படி இஸ்லாத்தை பத்தி சொல்றது என்று தெரியாது. தெரியாதா சகோதரர்களே? இந்த மனிதநேயங்களை படியுங்கள், ஆதாரத்தோடு விளங்கி பக்கத்தோடு புரட்டி காட்டுங்கள். இஸ்லாம் இந்த உலகத்துக்கு மனிதநேயத்தை காட்டிக் கொடுத்த மார்க்கம் என்பதை தெளிவாக சொல்ல.